சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் ஓட்டோ திரு அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் ஓட்டோ கிடைக்குமா? ஏன் இந்த கேள்வி நான் முன்வைக்கிறேன்னா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு தமிழகத்தில் சிறு வயது முதல் வயது முதிர்ந்தவர் வரை வந்து ரசிகர்களாக இருக்காங்க. அவருக்கு ஓட்டு செலுத்த வேண்டும் அப்படின்ற கட்டாயத்தில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதே தான் திரு அஜித் அவர்களுக்கும் கூட. குழந்தைகள் பிடிக்கலனா கூட ஒரு மெச்சூர்டான ஒரு ஏஜஸ் தாண்டி முதிர்ந்த வயது உள்ளவர் வரைக்கும் அஜித்துக்கு ரசிகர்களாக இருக்காங்க. அதே நிலைமை தான் திரு விஜய் அவர்களுக்கும். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளுடைய ரசிகர்கள் தான் அவருக்கு அதிகம். இப்போ மெச்சூர்டு ரசிகர்களை விட குழந்தைகள் ரசிகர்கள் தான் அதிகம். இவர் ஓட்டு வங்கி வாங்கணும்னா திரு ரஜினிகாந்த் அவர்களோ இல்லை திரு அஜித் அவர்களுடைய ரசிகர்களோ ஓட்டு போடுவாங்களா?
நிச்சயமாக போட மாட்டாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ரஜினி வந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். பத்திரிகை துறையில் ஒரு நண்பர் இருக்கார், சினிமா பத்திரிகை துறையில். அந்த நண்பருக்கு வந்து கிட்டத்தட்ட 50 வயதுக்கு மேலே இருக்கும், அல்லது 50 வயதுன்னே கூட வச்சுக்கலாம். இந்த நண்பர் வந்து ஒரு இது வரைக்கும் வந்து திருமணம் செஞ்சுக்கல. ஏன் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்னு ஒரு நாள் அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம். நானும் என்னோடய நண்பர் வி.கே. சுந்தரம் தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்டோம். என்ன நண்பா, ஏன் இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு கேட்டால், ரஜினிகாந்த் தான் காரணம்ட்டார். எங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா அது, ரஜினிகாந்தால் எப்படியா இவ்வளோ நாள் நீ கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்க அப்படின்னா, தலைவர் என்னைக்கு அரசியலுக்கு வராரோ, என்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டை தமிழ்நாட்டு முதலமைச்சர் வேட்பாளரை நிற்கிறாரோ அன்னைக்கு தான் வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியம் பண்ணியிருக்கேன். என் வாழ்நாளில் இது ஒரு மிகப்பெரிய சத்தியமான பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால் அது நடக்கிற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு 2017 சொன்னார். அப்போ அவருக்கு சொன்ன, நண்பா கவலைப்படாதீங்க, அவர் தான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, ஆட்சியை பிடிப்புன்னு சொல்லிக்கிறாரு, தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கங்க எப்பயாவதுன்னு சொன்னேன். என்னன்னா அவர் அதுக்கான முயற்சியில் இருக்கும்போது இவர் அரசியலை விட்டு அரசியலுக்கே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு விலகி போயிட்டார். இப்போ அந்த நண்பர் கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்கார். இது வந்து நான் ஒரு டிராமாவாவோ அல்லது சும்மா எல்லாரும் கேட்குறவங்கள ஆச்சரியப்பட வைக்கணுங்கிறதுக்காகவும் நான் சொல்லலை, இது உண்மையான ஒரு கதை. இந்த மாதிரியான ரசிகர்கள் தமிழகம் முழுக்க நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து சும்மா சொல்ல, நீங்கள் அந்தந்த பகுதியில் உள்ள ரஜினி ரசிகர்கள் அல்லது மற்ற நடிகர் ரசிகர்கள் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஊருக்கு ஒருத்தர் அல்லது சுற்று பக்கத்தில் ஒரு 10 ஊரில் ஒருத்தராவது வந்து தேருவார். அந்தளவுக்கு தீவிரமான ரசிகர்கள் ரஜினிக்கு இருக்காங்க. அதை சொல்கிறதுக்கு தான் இதை நான் குறிப்பிடுறேன். அதே போல தான் விஜய் அஜித்துக்கான ரசிகர்கள் எப்படின்னா, டேய் நீ எனக்கு எதுவும் செய்யாத, பால் ஊற்றுறது, கட் அவுட் வைக்கிறது, போஸ்டர் ஓட்டுறது அதெல்லாம் செய்யாத, மரியாதையாக ஓடி போயிடு, படம் வந்தால் பாரு, அதர்வைஸ் நீ பார்க்கலாம் கூட பரவாயில்ல போடா அப்படின்னு வெளிப்படையாக அஜித் சொல்கிறார். ஆனால் இவங்க பரவாயில்ல தல, நீ சொல்லிட்டல, நாங்கள் கட் அவுட்டு பால் அபிஷேகம் எதுவும் பண்ணலை, ஆனால் உன் படத்தை பார்ப்போம், உன் படத்துக்காக வெயிட் பண்ணுவோம், உன் படத்தை அப்டேட்டுக்காக நாங்கள் மரண மாஸ் வெயிட்டிங் நான் காத்திருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்கிற ரசிகர்கள் இவங்கெல்லாம். இவங்க எப்படி விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க? நிச்சயமாக வந்து இவங்களுடைய ஓட்டு விஜய்க்கு கிடைக்காது. இன்னொன்று, ரஜினியோட பக்தன், ரஜினியோட ரசிகன், ரஜினி குருன்னா இவன் சிஷ்யன் அப்படின்னு சொல்லிக்கிற வரைக்கும் தான் விஜய்க்கு அந்த மரியாதை ரஜினி ரசிகர்கள்கிட்ட இருந்தது. என்னைக்கு வந்து விஜய் காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு நக்கலா ஒரு சுத்துனா இருப்பாருங்க, அன்னைக்கு விஜயோட கதை முடிஞ்சு போச்சு. அதாவது அந்த ரஜினி ரசிகர்களில் 99.99% ரசிகர்கள் ஓட்டு வந்து விஜய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. யாராவது ஒருத்தர் தப்பி தவறி தெரியாமல் போட்டால் உண்டை தவிர ரஜினி ரசிகர்கள் ஓட்டு ரஜினியே சொன்னால் கூட விஜய்க்கு விழாது. அஜித் ரசிகர்கள் ஓட்டு விழுமா? யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக அஜித் ரசிகர் யாருமே விஜய்க்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க. இது ஏதோ நான் வந்து ஒரு வெஞ்சன்ஸ்லேயோ அல்லது கோபத்திலேயோ சொல்லலை, கலை யதார்த்தம் இது.
ஏன் வந்து விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க, என்ன காரணம்?
ரெண்டு, ஒன்று விஜய், இன்னொன்று விஜய் ரசிகர்கள். விஜய் வந்து இந்த சூழலை வந்து ரொம்ப அழகாக சமாளிச்சிருக்க முடியும். ரொம்ப அழகாக வந்து அவர் ரஜினி ரசிகர்களை அரவணைச்சு போயிருக்க முடியும். அவங்களோட ஒரு தம்பியாக வந்து இந்த விஜய் ஈஸியாக போயிருக்க முடியும். ஆனால் தெரிஞ்சே வந்து அவர் இந்த விரோதத்தை வளர்த்தார். எப்படின்னா, நான் முன்னே சொன்னேன், சச்சின் படத்தை என்னைக்கு சந்திரமுகியோட மோத விட்டாங்களோ அன்னைக்கு ஆரம்பிச்சது வருசல். அதன் பிறகு நீங்கள் இந்த தெரி, மெர்சல் இந்த படங்கள் சமயத்தில் அந்த ரசிகர்கள் நடந்துக்கிட்ட விதம், அதுக்கு கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணாமல் விஜய் அமைதியாக கடந்து போன விதம், இது வந்து ரஜினி ரசிகர்களுக்கு இன்னும் கடும் கோபத்தை ஏற்படுத்துச்சு. குறிப்பாக வந்து இந்த லியோ சமயத்தில் அவங்க நடந்துக்கிட்டதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அநாகரிகமானது. வாரிசு இசை வெளியீட்டு விழாவில் சரத்குமார் மேடையிலேயே வந்து நீ தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லும் போதே வந்து விஜயால் அதை தடுத்திருக்க முடியும். அன்னைக்கு காக்கா கழுகு கதையை சொல்லிட்டு ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க விஜய். இந்த விளக்கத்தை வாரிசு மேடையில் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக ரஜினி ரசிகர்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வந்து விஜய்க்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அதை செய்யல. அவர் இன்னும் இன்னும் வளரட்டும், இந்த பகை வளரணும்னு தான் அவர் வந்து காத்திருந்தார். இப்போ கூட வந்து பாருங்க, ரஜினி தான் வந்து சொல்றார், இறங்கி வந்து பெருந்தன்மையா எனக்கும் விஜய்க்கும் போட்டி இல்லப்பா, தயவு செஞ்சு அவன் சின்ன பையன், நான் பார்த்து வளர்ந்த பையன், என்ன வந்து அவர் கூட நீங்கள் கம்பேர் பண்ணால் அது எனக்கு அவமானம் அப்படின்னு ரஜினியா சொல்லி வந்து அந்த கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். ஆனால் விஜய் இப்போதும் கூட அமைதியாக தான் இருக்கார். ஒரு பொது வாழ்க்கைக்கு வராரு, அத்தனை பேரையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு சொல்லும்போது பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க ரஜினிக்கு. அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கிட்டத்தட்ட 80% பேர் ஓட்டு போடக்கூடியவங்க. அவங்களுடைய வாக்குகள்லாம் வேணும்னு விஜய் நினச்சிருந்தா இந்த என்மிட்டி, இந்த பகையை வந்து அவர் எப்பயும் முடிச்சு வச்சிருக்கலாம். ஆனால் அவர் செய்யலை. அவர் தெரிஞ்சு தான் அதை வளர்த்தார். அதே போல் அவருடைய ரசிகர்கள் இந்த சமூக வலைதளங்களில் அவங்கள மாதிரி அநாகரிகமாக, பொறுக்கித்தனமாக, லும்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நடந்துக்கிட்ட ரசிகர்களை உலகத்தில் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இப்போ வரைக்கும் அந்த அநாகரிகத்தை விஜய் ரசிகர்கள் தொடர்கிறார்கள். இந்த விஜய் ரசிகர்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் அரசியலில் விஜய் ஜீரோ தான்.
எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் சும்மா அவருக்கு சாபமெல்லாம் விடலை. ஏன்னா இந்த பசங்க இந்த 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 புள்ளிங்கோன்னு சொல்லி அவர் பெருமையாக சொல்லிக்கிட்டார்ல, இந்த புள்ளிங்கோ பண்ணுற வேலை தான் விஜயை வந்து கொண்டு போய் கூப்புல உட்காரைக்க போகுது.
சார், சமூக வலைத்தளங்களில் இப்போ என்ன விஷயம் நடக்குதுன்னா, அவங்க வந்து திமுகவை தான் டார்கெட் பண்ணுறாங்க. இந்த ட்விட்டர் ஸ்பேஸ் வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள்லாம் ஒன்று கூடி பழைய நினைவுகள்லாம் போட்டு கிண்டலும் கேலியுமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கலைஞர் அவர்களை அரெஸ்ட் பண்ணது, திரு ஸ்டாலின் அவர்களுடைய நடைப்பயணம், இதையெல்லாம் போட்டு கிண்டல் பண்ணிட்டு அந்த ஸ்பேஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இவங்களுடைய டார்கெட் வந்து திமுக தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா?
திமுக மட்டும் இல்லை முருகன், இவங்க வந்து எல்லாரையுமே அதான் சொல்கிறேன், இது இம்மி அளவு கூட பக்குவப்படாத ஒரு கும்பல் விஜயை சுற்றி இருக்கிறது. இந்த கும்பல் வந்து இதனுடைய பின்விளைவு என்னவா இருக்கும், நம்ம தலைவன் தலைவன் தூக்கி வச்சு பாராட்டுறமே அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லாமல் எல்லாரையுமே வம்பு இழுக்கிறாங்க. அதில் ரஜினி ரசிகர்கள் உண்டு, அஜித் ரசிகர்கள் உண்டு, கமல்ஹாசன் ரசிகர்கள் உண்டு. ஏன் இந்த திமுகவை இப்போ புதுசாக திமுகவை வந்து அவங்க என்ன பண்ணுற முடியும்? இவங்களால் இவங்களுடைய கிண்டலும் சரி, இவங்க டார்கெட் பண்ணி குறி அட்டாக் பண்ணுறதால திமுகவை இவங்க என்ன சிதைச்சிட முடியும்? திமுகவோட வாக்கு வங்கின்றது நான் முன்னையே சொன்ன மாதிரி அது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தொகை. அது யார் இருந்தாலும் எம்ஜிஆர், ஜெயலலிதா அல்லது வேற ஈவன் எடப்பாடி யார் இருந்தாலும், யார் முதல்வராக வந்திருந்தாலும் அந்த வாக்கு வங்கியை சிதைக்கவே முடியாது. ஒன்ஸ் திமுக ஓட்டு போட்டான் பாருங்க, அவனுடைய மனநிலை ஒரு காலம் மாறாது. ஈவன் அவங்களுக்கு உள்கட்சியில் 1000 அதிருப்திகள் இருந்தால் கூட வாக்கை மாற்றி போடவே மாட்டாங்க. அதே போல தான் எம்ஜிஆரை இதய தெய்வம்னு சொல்லிட்டா அவன் கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் தான் விசுவாசமாக இருப்பானே தவிர அவன் ஓட்டு திமுக வராது. ஸோ இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. இந்த நிலைமை புரியாமல் வந்து இந்த பசங்க, இந்த விஜயோட ரசிகர்கள்ன்ற பசங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து விஜய்க்கு தான் ஆபத்து. அவர் வந்து அவங்கள அரசியல் மயப்படுத்துகிறேன், அவங்கள பக்குவப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. அதை அவர் எப்போ ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னு தெரியல. அப்படி வச்சா பர்மனெண்ட்டாக டியூஷன் வைக்க வேண்டியிருக்கு அந்த பசங்களுக்கெல்லாம். இப்படி நடந்துக்கிறேன்டா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, சோசியல் மீடியாவில் இப்படி தப்பாக தற்குறித்தனமாக நடந்துக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு விஜயோட ஆயுசே பத்தாது அவ்வளோ. ஏன்னா அது அவ்வளோ என்ன சொன்னாலும் திருந்தாத ஒரு கூட்டம் தான் அந்த கும்பலில் இருக்குது. அவங்க தான் வந்து இப்படி எல்லாரையுமே வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு எதிராக பூமராங்க மாதிரி மாறி நிற்கிது இப்போ.